Hello everyone, இன்றைக்கி வந்து ஆல்ட்ரேஷன் செக்மெண்ட்டில் ஒரு குழந்தையோட பட்டு பாவாடை, இந்த பாவாடையை எப்படி லென்த் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாவாடை வந்து ரொம்ப மேலே போயிடுச்சு குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து மெஷர் பண்ணி பார்க்கும்போது நாலு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு ஹைட் வைக்க வேண்டியது. கீழே பார்டரோட ஃபினிஷ் ஆகிருக்கிறதுனால நம்ம கீழே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி துணி இருந்தால் மட்டும்தான் நம்ம கீழே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதனால நம்ம மேலே தான் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அதுக்காக நான் ரெண்டரை இன்ச் அகலத்துலேயும் ஒன்பது இன்ச் நீளத்துலேயும் நான் வந்து துணி எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு நாலு இன்ச் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது இல்லையா? அப்போ வந்து ஹாஃப் இன்ச் நம்ம வந்து ரெண்டு பக்கமும் மடித்து அடிக்கும்போது ஹாஃப் ஹாஃப் இன்ச் மொத்தம் ஒன் இன்ச் வந்து உள்ளே போயிடும். நாலு இன்ச் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். அதுக்காக நாலு இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த துணியை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து நீள் வாக்கில் ரெண்டாக மடித்து ஓரமாக ஒரு தையல் போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டு கிளாத்லேயுமே இதே மாதிரி ஓரமாக தையல் போட்டுட்டு இதை வந்து உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம மேல் பக்கம் தான் ஜாயின் பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த மேல் பக்கத்தை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு பக்கத்துலேயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதோட ஒரு பக்கம் முன் பக்கத்தில் மட்டும் நம்ம வந்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிளாத்தை அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்காக பின்பக்கத்தை வந்து உள்ளே தள்ளிட்டு இந்த கிளாத்தை வச்சுட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். ரெண்டு ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி மடித்து வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஆனால் தைக்கிறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுக்கு குழந்தை அப்படிங்கும்போது நாலு இன்ச் அதுக்கு வந்து ஒரு நெக் டீப்பும் ஆம்கோலும் இருந்தாலே போதும். ஆனால் இந்த இப்போ நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா அந்த நாலு இன்ச் எக்ஸ்ட்ராவோட சேர்த்து நெக் டீப்பும் ரொம்ப பெருசாக இருக்குது, ஆம்கோலும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணி ஆகணும். நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குற அந்த நாலு இன்ச்சை வந்து நெக்குக்கும் ஆம்கோலுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அதை மட்டும் விட்டுட்டு இந்த ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன்லேயும் பேக் போர்ஷன்லேயும் நம்ம கிளாத் வச்சு அதை ஃபில் பண்ண போகிறோம். சேம் கலரில் இருக்கிற ஒரு கிளாத் வச்சுட்டு நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த ட்ரெஸ்ஸில் ஆல்ரெடி இருந்த நெக்கோட டீப் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச் வருது. ஸோ அந்த சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச்சை விட கொஞ்சம் அதிகமாக வர்ற மாதிரி ரெண்டாக மடித்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஒரு ஒரு கிளாத்து. எதுக்காக ரெண்டாக மடிக்கிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம திரும்பவும் கிராஸ் பீஸ் வச்சு நம்ம அதை ஃபினிஷ் பண்ண தேவையில்லை. அதுக்காக ரெண்டாக மடித்து அப்படியே வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு பீஸும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து பேக் சைடுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். ஃப்ரண்ட்டு மட்டும் ஃபில் பண்ணால் பத்தாது இல்லையா, பேக்கையும் நம்ம ஃபில் பண்ணி ஆகணும்.
இப்போது அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே இந்த நெக்குக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி உள்பக்கமாக இந்த துணியை நம்ம வைக்கணும். எப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி துணியோட உள்பக்கமாக வச்சுட்டு இது விலகாமல் இருக்கிறதுக்காக நம்ம அங்கங்கே பின் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஓரத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓரத்தில் தையல் போட்டதோட விடாமல் அந்த ஊசியெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் ஒரு ஹாஃப் இன்ச் கேப்பில் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி துணியோட பேக் சைட்லேயும் ஜாயின் பண்ணோம். அதுக்கு முன்னாடி அந்த துணியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோட ரா எட்ஜஸை வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொக்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து துணியோட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அதோட நெக் ஷேப் வந்து ரவுண்ட் வந்திருக்காது, இப்போ பா நெக் மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கும். அடுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டிய கிளாத்தை இன்னொரு எட்ஜ்லேயும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த துணியை வந்து இப்படி ஓரமாக தள்ளிட்டு இதே மாதிரி கரெக்டாக நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் மடித்து வச்சு பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் ஜாயின் பண்ண முடியும். இப்போ வந்து நம்மளோட இந்த மெயின் கிளாத்தோட அகலத்துக்கு நம்ம துணியை வந்து கட் பண்ணலை, மெஷர் பண்ணி கட் பண்ணலை. அதனால் அந்த துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு எட்ஜில் இந்த கிளாத்தை வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம ஜாயின் பண்ண வேண்டிய கிளாத்தை வச்சுட்டு அங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து உள்பக்கமாக மடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா ரெண்டும் ஒரே அளவாயிரும். இப்போ இதே மாதிரி அடுத்த சைடையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். டபுள் ஸ்டிச் போடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. height extension வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னா நம்மளுக்கு ஆர்ம் ஹோல் வந்து பெருசாக இருக்குது. நம்ம நெக்கை வந்து நம்ம கேப் ஃபில் பண்ணிட்டோம், ஆனால் ஆர்ம் ஹோல் வந்து பெருசாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா துணி, அந்த இடத்துல இருந்து அந்த ஆர்ம் ஹோல் கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் கேப்பை ஃபில் பண்ணும்போது நீங்கள் யாருக்கு இந்த துணியை வந்து ரெடி பண்ணுறீங்களோ அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு வேளை டைட்டாக போயிடக்கூடாது. அதனால் நான் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணலை, கொஞ்சம் கேப் விட்டு ஒரு டூ இன்ச் அளவு விட்டு தான் வந்து நான் ஃபில் பண்ணுறேன். ஒரு வேளை அவங்களுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா அதை பிரித்து விடுறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்டிச்சு கூட போட்டுக்கோங்க. ரெண்டு சைடையுமே இதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த துணியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். எக்ஸ்ட்ரா கிளாத்து, பிசுறு இருக்கிறது, நூல், இதெல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ஆல்ட்ரேஷன் தான் வந்து இருக்கிறதுலே ஈஸி என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம புதுசாக ஒரு துணியை வந்து அவங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு கட் பண்ணி தைக்கிறத விட ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒர்க்கு ஈஸியாக முடிஞ்சிரும். அதோட ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம அதோட மெஷர்மெண்ட்டு கரெக்டாக பார்த்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆகிற டைமை விட ஒரு ரெண்டு கிளாத் ரெண்டு துணியோட ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணோன்னா அதுக்கான டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சேம் டைம் நம்ம அதில் என்ன ஏர்ன் பண்ணுறோமோ அதையும் நம்ம இதுலேயே ஏர்ன் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸி, நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு சிலர் வந்து ஆல்ட்ரேஷனுக்கு துணி வாங்கவே மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ஆல்ட்ரேஷன் கொண்டு வந்தாங்கன்னா நோ சொல்லவே மாட்டேன். எதுக்காக அப்படின்னா நம்மளோட ஆல்ட்ரேஷன் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்டிச்சிங்கை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் வந்து நம்ம ஆல்ட்ரேஷனில் தான் கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ரண்ட் சைடையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், பேக் சைடையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். பின்னாடி வந்து ஒரு கொக்கியும் அந்த கொக்கி மாட்டுறதுக்கு ஒரு ஹூக்கும் வந்து நம்ம வச்சாலே போதும், முடிஞ்சது. இதோட ஹைட் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்கர்ட்டோட ஹைட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஷர்ட்டோட ஹைட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆகணும். இது வந்து நான் ஆல்ட்ரு பண்ண ஷர்ட்டு தான், இந்த அளவுக்கு தான் வந்து ஷர்ட்டோட ஹைட்டு. இந்த துணியை அட்டாச் பண்ணி நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஆல்ட்ரேஷன் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர்ஸ் டிசைனர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Tata, bye bye.